ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா சொரக்காய் கூட்டு தாங்க செய்ய போகிறோம். இந்த கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் வச்சுக்கலாம், சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஐம்பது கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கருக்கு மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா மையாக வெந்துருங்க. இதை நீங்கள் மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் சொரக்காயை வந்து நல்லா தோல் சீச்சிட்டு கட் பண்ண போகிறேங்க. நல்லா தோலெல்லாம் சீச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ சொரக்காயை நான் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இதை நல்லா அலசி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி உளுந்து கடுகு சேர்த்துக்கலாம். உளுந்து கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்க்குறேங்க. கடலப்பருப்பு வந்து நல்லா பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய் சேர்க்குறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்த பின்னாடி நம்ம எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மிளகாய் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. நான் ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கின பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காயை சேர்த்துக்கலாங்க. சொரக்காயை கட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சொரக்காயிலே ஆல்ரெடி தண்ணி இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணி சேர்க்க வேண்டாம். அதனால் ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ண சொரக்காயை சேர்த்துக்கலாம். எல்லா சொரக்காயும் சேர்த்தாச்சுங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டுடலாங்க. நல்லா வதக்கி விட்டு முன்னாடி நீங்கள் மூடி போடுங்க. சொரக்காய் வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வேகட்டுங்க. நம்ம வந்து அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டுடலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சொரக்காய் வந்து நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இதை வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்த பின்னாடி நான் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் சேர்க்குறேங்க. உங்கள்கிட்ட சாம்பார் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வீட்டு மிளகாய் பொடி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்து நல்லா பெரட்டி கொடுங்க. எல்லாத்தையும் நல்லா பெரட்டி கொடுத்த முன்னாடி மூடி போட்டுருங்க. உங்களுக்கு தேவைன்னா இந்த டயத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. சொரக்காயை நல்லா தண்ணி விட்டு வேகுதுங்க. நான் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் பருப்பு சேர்க்குறப்ப. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்ட பின்னாடி சொரக்காய் நல்லா வேக விட்டுக்கலாங்க. சொரக்காய் ஆல்ரெடி வந்து முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து ஒரு அரை டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்த பின்னாடி நான் வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேங்க. துவரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன்.
நம்ம வந்து சொரக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம், குழம்பு கிடையாது. அதனால் வந்து கொஞ்சம் கெட்டியாகவே இருக்கணும். அதனால் தண்ணி அதிகமாக சேர்த்துறாங்க, பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு சேர்த்து பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த டயத்தில் காரம் புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நான் வந்து தக்காளி வந்து ஒரு பெரிய பழமாக சேர்த்துருக்கேன். லைட்டாக புளிப்பு தன்மையும் இருக்கும். அது மாதிரி காரம் எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. உப்பு மட்டும் லைட்டாக பத்தலை, அதனால் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்துக்கிற போகிறேன். உப்பு சேர்த்து பண்ணி நல்லா கிளறி கொடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு நம்ம வந்து கூட்டை வந்து ஒரு லைட்டாக கொதிக்க மட்டும் விடலாம். உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணால் நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பத்து நிமிஷமாக கொதிக்க விடுங்க. எனக்கு இந்த பதம் போதும். இப்போ வந்து நான் மூடி போட்டேன். அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நல்லா கெட்டி கொடுத்துருச்சுங்க. இதுதான் வந்து கரெக்டான பதம். எனக்கு வந்து சாதத்துலேயே நான் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ஒரு சப்பாத்தியே போட்டால் நம்ம சப்பாத்திக்கு இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாங்கள் ஒரு சூப்பரான சொரக்காய் கூட்டு வந்து ரெடி பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவுனா நம்மளோட சொரக்காய் கூட்டு வந்து ரெடிங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஒரு வாரமாக வந்து ஃபீவருங்க. என்னோடய தொண்டை வேறு சரியில்லை, என்னால் வாய்ஸே கொடுக்க முடியல. இருந்தாலும் நான் வீடியோ எடுத்ததை வந்து அப்லோட் பண்ணன்றக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் உங்களுக்கு கிளியராக வந்து வாய்ஸ் கேட்கலன்னா சாரிங்க, மன்னிச்சிடுங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக சொரக்காய் கூட்டு செய்வாங்க. நான் வந்து எப்பயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.